Thiruppuvanam கோவில் காவலாளி அஜித்குமார் அடித்து கொலை செய்யப்பட்ட இடத்தில் சிபிஐ அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பத்திரகாளியம்மன் கோவிலுக்கு பின்புறம் உள்ள கோசாலைக்கு சென்று சிபிஐ அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். பத்திரகாளியம்மன் கோவில் பின்புறம் உள்ள கோசாலையில் வைத்து அடித்தபோதுதான் அஜித்குமார் உயிரிழந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் செல்வம். செல்வம், வணக்கம். முழு விவரங்கள் என்ன?
வணக்கம் வணக்கம். திருப்புவனம் காவல் நிலையத்திலிருந்து விசாரணையை தொடங்கி சுமார் ஐந்து இடங்களில் விசாரணை செய்த சிபிஐ இப்போது கோவில் அலுவலகம் பின்புறம் அஜித்குமாரை வைத்து அடித்து கொலை செய்த இடத்தை பார்வையிட்டு வருகின்றன. மேலும் அஜித்குமாரை அடிக்கும்போது கோவில் ஊழியரான சத்தீஸ்வரன் பாத்ரூமிலிருந்து வீடியோ எடுத்த காட்சியையும் ஆய்வு செய்து வருகின்றனர். மற்றும் அஜித்குமாரை பல இடங்களில் மாட்டுக்கொட்டையிலேயே ஒவ்வொரு இடமாக கட்டி வைத்து அடித்தது, ஆனந்த் எனும் போலீசார் தாக்கியதை வீடியோ மூலம் சத்தீஸ்வரன் எடுத்த வீடியோ காட்சியை சிபிஐ ஆய்வு செய்து வந்து கொண்டிருக்கின்றனர்.